வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். நெல்வாய் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டம் நெல்வாய் கிராமத்தில் 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் தீமிதி திருவிழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இக்கோவிலை கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் ஸ்ரீ திரௌபதி அம்மன் தருமர் சிலையை பிரதிஷ்டை செய்தனர். சிற்ப வேலைகள் மற்றும் வர்ணம் பூசும் வேலைகள் மேற்கொண்டு புனரமைத்தனர். இந்நிலையில் இக்கோவிலின் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 10:30 மணிக்கு நடைபெற்றது. இதை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி மங்கள இசை முழங்க வேத பாராயணம் வாசிக்க பந்தக்கால் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன் பின்னர் அனுஜை, கணபதி பூஜை, கோ பூஜை, தன பூஜை, நவகிரக பூஜை, மகா கணபதி ஹோமம், லக்ஷ்மி குபேர பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், பரிவார பூஜை, வேதிகா பூஜை, தன்வந்திரி ஹோமம், சதுர்வேத உபச்சாரம், புதிய சிலைகள் கரிக்கோலம், யாத்திரை பிரதிஷ்டை, சுவாமி சிலை பிரதிஷ்டை செய்தல் உள்ளிட்டவை நடைபெற்றது. இன்று காலை 5ஆம் கால பூஜையாக வேதிகா பூஜை, கணபதி பூஜை, மகா பூர்ணாகுதி உள்ளிட்டவை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து யாத்ரா தானம் நடைபெற்றது. இதன் பின்னர் சுண்ணாம்புக்குளம் குரு பிரசாத் சர்மா தலைமையில் வந்திருந்த 6 பேர் கொண்ட வேத விற்பனர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை மங்கள வாத்தியம் முழங்க பிரகார புறப்பாடு கொண்டு வந்தனர். காலை 10:30 மணிக்கு விமான கோபுரம், கொடிமரம், மூலவர், பரிகார மூர்த்திகள் உள்ளிட்டவைகளுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைத்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு பால், தயிர், பன்னீர், ஜவ்வாது, இளநீர் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதன் பின்னர் கூடியிருந்த பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவில் வளாகத்தில் மதியம் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று இரவு பூக்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட சுவாமி மங்களவாத்தியம் முழங்க வான வேடிக்கையுடன் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை S. Damodaran, P. Dhanasekar, R. Vinodkumar, G. Kuppan, R. Kumar, S. Prakash, Ponnarasu, Munivel, Gopal, Veeraraghavan, Prabhu மற்றும் கிராம பொதுமக்கள், விழா குழுவினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நாளை முதல் 48 நாட்கள் மண்டலாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இந்நிகழ்ச்சியில் நெல்வாய், முக்கரம்பாக்கம், புதுப்பாளையம், காரணி, ஆரணி, கும்மிடிப்பூண்டி, எளாவூர், ஆரம்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
जगद्धात्रे शीतलाय नमो नमः स्वाहा। शीतलायत्वं जगन्माता शीतलायत्वं जगत्पिता शीतलायत्वं जगद्धात्रे शीतलाय नमो नमः स्वाहा। ऐं रामार्यै स्वाहा। ॐ ह्रां
आद्यां शक्तीं च धीमहि ह्रीङ्काररूपिणीं देवीं धियो नः प्रचोदयात्। पूर्णाहुतिमुत्तमां जुहोति।
सर्वं वै पूर्णाहुतिः सर्वमेवाप्नोति। अतो इयं वै पूर्णाहुतिः
अस्यामेव प्रतिष्ठति। साङ्गागे
महापूर्णाहुतिमर्पयामि नमः स्वाहा। राज्यो वासो
वै
மேல் கோபுரத்திலும் ஊற்றப்பட்டிருக்கிறது. அப்படியே வயிறார சாப்பிட்டு போறேன்.